آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اكفنا بحلالك وعن حرامك واغننا بفضلك من سواك. اللهم طهر قلوبنا عن غيرك ونبر قلوبنا بالنور معرفتك يا الله يا رحمن يا رحيم. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم مرة بعد مرات وكرة بعد كرات يا رب العالمين. اللهم اهدنا الصراط المستقيم. اللهم اهدنا الصراط المستقيم. اللهم اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. حسن أولئك رفيقا. ذلك الفضل من الله وكفى بالله عليما. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, கிருபையுள்ள நாயகமே யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மன்னித்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினார்களே, குல்லு பனி ஆதம் ஹத்தாவுன் யா அல்லாஹ், நாங்களும் ஆதமுடைய மகன்கள் தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகன்கள் தான் யா அல்லாஹ், அவர்களுடைய பிள்ளைகள் தான் யா அல்லாஹ். நாங்களும் தவறிழைக்கக்கூடியவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் உன் நீ பார்க்கின்றாய் என்ற எண்ணத்திலே பல பாவங்களை செய்திருக்கின்றோம் யா அல்லாஹ். எண்ணத்தை மறந்து பல பாவங்களை செய்திருக்கின்றோம் யா அல்லாஹ். எல்லாவற்றையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ மன்னிக்காவிட்டா எங்களுடைய பாவத்தை யாராலையும் மன்னிக்க முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, குல்லு பனி ஆதம ஹத்தாவும் சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதையும் சொல்லி காட்டினாங்களே, ஹைரு ஹத்தாயின தவ்வாபோன், அந்த பாவம் செய்யக்கூடியவர்களிலும் தௌபா செய்யவங்க தான் சிறந்தவங்கன்னு சொல்லி காட்டினாங்களே, அப்படிப்பட்ட தௌபா செஞ்சவங்களோட கூட்டத்தில் எங்களையும் சேர்த்துடு யா அல்லாஹ். அப்படிப்பட்ட தௌபாவாக எங்களுடைய தௌபாவை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் எங்களுடைய பாவத்திற்காக எங்களுடைய ஆண்டு முழுவதும் எங்களுடைய ஆயுள் முழுவதும் தௌபா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எல்லா தேவைகளையும் உன்னிடத்திலே கேட்டு பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் ரஹ்மானே. நீ எங்களுக்கு எவ்வளவோ நிஅமத்துகளை செய்திருக்கின்றாய் யா அல்லாஹ். நாங்கள் எதையும் நினைத்ததில்லை யா அல்லாஹ். எங்களை அதற்கு மன்னித்து விடு யா அல்லாஹ். இதற்கு பிறகு உன்னுடைய நினைவிலே வாழக்கூடிய நசீபை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னிடத்திலே பேசக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. தினந்தோறும் துஆவின் மூலியமாக உன்னிடத்திலே பேசக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக.
யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னை விட்டால் வேறு கதி இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் எங்கு திரும்பினாலும் எந்த புறம் சென்றாலும் எல்லாவற்றிலும் நீ தான் யா அல்லாஹ் இருக்கின்றாய். யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ எங்களுடைய பாவத்தை மன்னிக்காவிட்டால் யாருமே எங்களுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பாவம் முழுமையாக மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் எங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். இந்த தௌபாவை ஏற்றுக்கொண்டு இன்று பிறந்த பாலகனை போன்று எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். பாவமற்றவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா வாய்ப்புகளிலிருந்தும் எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னிடத்திலிருந்து பாவத்திலிருந்து பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லாஹ். ஷைத்தானுடைய வஸ்வாசுகளிலிருந்தும் நஃப்ஸினுடைய வஸ்வாசுகளிலிருந்தும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் ஷைத்தான் கிட்டேன்னு தப்பிச்சாலும் இந்த நஃப்ஸு கிட்ட வந்து மாட்டிக்கிறோம் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட நப்சிடமிருந்து எங்களை முழுமையாக பாதுகாத்துறியா அல்லாஹ். எல்லா பாவங்களையும் முழுமையாக மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களுடைய ரிசுக்கை நீ தடை செஞ்சிடாதே யா அல்லாஹ். எங்களுடைய ரிசுக்கை விசாலமாக வழங்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய இல்மில பரக்கத் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில உன்னை பற்றி அறிகின்ற, உன்னுடைய ரசூலை பற்றி அறிகின்ற இல்மில உன்னுடைய பாதையில வந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ உதவி செய்யா அல்லாஹ். நீ நேர்வழியை காட்டியா அல்லாஹ். நீ ஹிதாயத்தை கொடு யா அல்லாஹ். உன்னின் பால் வரக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதன் பக்கம் வழிகாட்டினாங்களோ, உன்னை அடைவதற்கு எதன் பால் வழிகாட்டினார்களோ அதன்படி நடக்கக்கூடிய சஹாபாக்கள் எதன்படி நடந்தார்களோ அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் ரஹ்மானே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லி காட்டினார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணம், அவர்களுடைய வழிமுறை குர்ஆனை போன்று இருந்தது என்று சொல்லி காட்டினார்களே, அப்படிப்பட்ட குர்ஆனை பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். ரஹ்மானே, குர்ஆனை கற்று பிறர்க்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், குர்ஆனை கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய கல்வியிலே இருக்கின்றோம் யா அல்லாஹ். முழுமையாக ஆலிமினுடைய கல்வியை கற்று பிறகு சிறந்த ஹாஃபிலாகவும் ஆகி வெளியேறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். என்றென்றும் எங்களுடைய மதரசாவை மறவாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்களுக்கு ஆண்டு முழுவதும் எங்களுடைய ஆயுட்காலம் முழுவதும் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். என்றுமே அவர்களை கைவிட்டு விடாமல் எங்கள் உடனே வைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அவர்களுடைய பொருத்தத்தை எங்களுக்கு வாங்கி தருவாயாக. அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய உஸ்தாதுமார்கள் எங்களுக்காக பல தியாகங்களை செய்கின்றார்கள் யா அல்லாஹ். எங்களுக்கு கல்வி என்னும் உன்னை அறியக்கூடிய அந்த கல்வியை கற்றுத் தருகின்றார்கள் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட உஸ்தாதுமார்களை நீண்ட ஆயுளை கொடுத்து பல மாணவர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த கல்வி நிலையத்தை விட்டு நாங்கள் முடித்து செல்லும் பொழுது மிகச்சிறந்த ஆலிமாகவும் சிறந்த ஹாஃபிலாகவும் செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா கல்வியிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வெறும் வார்த்தையாக இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையிலே அதை அமல் செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வீடுகளிலே பல வீடுகளிலே பல பிரச்சனைகள் இருக்கின்றது யா அல்லாஹ். கடன் தொல்லை, நோய் போன்ற பல பிரச்சனைகள் இருக்கின்றது யா அல்லாஹ். எல்லா பிரச்சனையும் நீ நீ அறிந்தவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ சோதனையாக தருகின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை விட்டெல்லாம் எங்களை பாதுகாத்தல் புரிவாயாக யா அல்லாஹ். நீ தரக்கூடிய சோதனைகள் என்றால் எல்லா எல்லாவற்றையும் முகம் சுளிக்காமல் ஏற்றுக்கொண்டு அதிலே வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய சோதனைகளை சாதனையாக மாற்றக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய பிரியத்திற்குடைய அடியார்களாக எங்களை வாழ செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய இல்லமான காபத்துல்லாவே காபத்துல்லாவே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு சென்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் என்று அழைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், தினந்தோறும் நாங்கள் இந்த இடத்திலிருந்து, நாங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சலாம் சொல்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது அவர்களுடைய தர்பாருக்கு சென்று சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் கனவிலோ நினைவிலோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, அவர்களுடைய பொருட்டால் அவர்களுடைய பொருட்டால் எங்களுடைய வாழ்க்கையை நேர்வழியில ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா பாவங்களை விட்டும் நீ எங்களை பாதுகாத்துவிடு யா அல்லாஹ். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். யா அல்லாஹ், நன்மை செய்வதற்கும் எங்களுக்கு சக்தி இல்லை யா அல்லாஹ். தீமைகளை விட்டு தவிர்ந்திருப்பதற்கும் எங்களிடத்துல சக்தி இல்லை யா அல்லாஹ். எல்லா சக்தியும் நீயே உடையவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்திலே எல்லா சக்தியும் இருக்கின்றது யா அல்லாஹ். உன்னிடத்திலே கேட்கின்றோம் யா அல்லாஹ். உன்னிடத்திலே உன்னையே கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, உமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. யார் உன்னிடத்திலே தவக்கல் வைக்கின்றார்களோ, யார் உன்னிடத்திலே தவக்கல் வைக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வே அல்லாஹ்வாதே நீயே போதுமானவன் என்று சொல்கின்றாயே யா அல்லாஹ். உன் மீது தவக்கல் வைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன் மீது தவக்கல் வைத்து உன்னையே அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். வெறும் நாவினால் மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழாமல் மனதார அவர்களை புகழ்ந்து அவர்களுடைய நேசத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, அவர்களுடைய நேசத்தை கொண்டு உன்னுடைய பிரியத்தையும் உன்னுடைய பொருத்தத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் மனம் போன போக்கிலே வாழ்ந்திடாமல் எங்களுடைய நஃப்ஸை அடக்கி ஆளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்களை இந்த மதரசாவில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் நேரான வழியிலே ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னை பற்றி அறிய வேண்டும், உன்னை பற்றி அறிய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் அறிய வேண்டும், உன்னை பற்றி அறிய வேண்டும் என்று ஆவலுடன் இருக்கின்றார்களே யா அல்லாஹ். எல்லா விதமான கல்விகளையும் வந்து எங்களுடைய ஆவலிற்காக, எங்களுடைய கவலையின் காரணமாக யா அல்லாஹ் ரஹ்மானே நீ கிருபை செய்து உன்னுடைய ரஹ்மத்தான பார்வையினால் எங்களை வந்து அடைய செய்வாயாக யா அல்லாஹ் ரஹ்மானே. எல்லா விதமான கல்விகளையும் நாங்கள் கற்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். உன் மீதான விளக்கங்களை நாங்கள் விளக்கமாக அறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய மௌத்தின் தருவாயிலே சக்கராத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து அவர்கள் எங்களுக்கு கலிமா சொல்லிக் கொடுத்து அதன் மூலம் நாங்கள் சொல்லி உன்னை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். இந்த க இந்த துஆக்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் அவர்களுடைய துஆ பரக்கத்தின் பொருட்டாலும் உன் உன்னுடைய ரஹ்மத்தின் பொருட்டால் எங்களை ஏற்றுக்கொள்வாயாக, எங்களுடைய துஆக்களை அனைத்தையும் ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா பிதுஆஇனா வ நிதாஇனா பிஜாஹி சய்யிதினா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.